அஷ்டமசனிக்காக நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை அஷ்டமசனி கை வைக்கக்கூடிய இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆசைகள் அதிகரிக்கும் போது அதை கட் பண்றதுக்கு சில வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கும் அதுதான் அஷ்டமசனியினுடைய வேலையை நம்மளுடைய ஒரு பெரிய அளவுக்கு நம்மளை ரீச் பண்ண முடியாம நம்மளுடைய தரத்தை அதே இடத்துல மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கும் அதுதான் அந்த அஷ்டமசனி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் அதனால இந்த சிம்ம ராசி என்பவர்கள் பெருமளவு அதனால மன ரீதியாக பாதிக்கப்பட வேண்டும் ஏன்னா உங்களுடைய தசா புத்தி நல்லா இருக்கு அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பாக இந்த சனி உங்களுக்கு எந்த பாதிப்பையும் கொடுக்காது மன ரீதியான சில நெகட்டிவான சில விஷயங்களை நோக்கி நீங்க பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இருக்க போது சிம்ம ராசி அன்பர்கள் தன்னுடைய உறவுகள் மீதான சில அக்கறையின் காரணமாக அந்த உறவுகளுக்கு சில நல்ல விஷயங்களை செய்யணும் அப்படின்ற இடத்துல செய்யறதுக்கு போய் அந்த உறவுகள்னால அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்குது அதனால் உறவுகளை நீத்தணும் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை செய்யாதீங்க வேலை மாத்திரமே ரொம்ப கவனமாக செயல்படுங்க உங்களுடைய வேலையில் சில பாதிப்புகள் இருக்குது நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய சக ஊழியர்கள் சில தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை செய்யறதுக்கு அமைப்புகள் இருக்குது இந்த மாதத்தில் அதனால உங்களுடைய கவனம் எல்லாமே உங்களுடைய வேலையிலையும் உங்களுடைய தொழிலையும் அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்குது அதே சிம்ம ராசி சிம்ம ராசின்னு சொன்னாலே எல்லாருக்குமே ஒரு அதீதமான ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கும் இந்த சிம்ம ராசி என்பர்கள் பாத்தீங்கன்னா தன்னுடைய வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா ரொம்ப குறுகிய காலத்திலேயே அடைஞ்சிருவாங்க அதே மாதிரி தோல்விகள் பாத்தீங்கன்னா ரொம்ப நெடுங்காலமாக அந்த தோல்வியில இருந்து மீள முடியாத ஒரு அமைப்பாக தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்கும் பெரும்பாலான சிம்ம ராசி என்பர்கள் ஒரு கோபமுடைய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க அந்த கோபம் இருக்கிற இடத்துலதான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு தகுந்த மாதிரியான இவர்களின் குணம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு மென்மையான குணம் பாசத்திற்கு கட்டப்பட்டவர்கள் கட்டுப்பட்டவர்கள் அதே மாதிரி யார் இவங்களை எதிர்க்கிறாங்களோ இவங்களும் அவங்களை முழுமையாக எதிர்க்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க போட்டிக்கு போட்டி அடுத்து பாசத்திற்கு பாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு தான் இந்த சிம்ம ராசி என்பர்கள் தன்னுடைய குணத்தை அவர்களினுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கொள்ளக்கூடிய கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு வாய்ந்தவர்களாக இருப்பாங்க இவர்களினுடைய ராசியில கேது பகவான் சஞ்சாரம் செய்யறதுனால மிகப்பெரிய ஒரு மன குழப்பத்துல இருக்கிறீங்க தொழில் நல்லபடியா ரன் அதுல ஏதோ ஒரு தேவையில்லாத ஒரு தொந்தரவுகள் இவர்களுக்கு ஒரு மன நெருடலாக இருந்துகிட்டே இருக்கும் அந்த என்ன பிரச்சனைகள் அந்த ஒரு பிரச்சனையை நினைச்சே அந்த மனமாகப்பட்டது பிரயாணிச்சுக்கிட்டே இருக்கும் அந்த அளவுக்கு அந்த மன வேதனைகளை அதிகப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த கேது பகவான் அவர்கள் என்னுடைய ராசியில் இருந்து செய்து இவர்களினுடைய எட்டாம் இடத்துல இந்த மாதம் மாதத்தின் இறுதியில சனி வக்ர நிவர்த்தி அடைகிறதுனால கொஞ்சம் அஷ்டம இருந்து தொடங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் என்ன எதுவாக இருந்தாலும் உங்களுடைய தசா புத்திகள் நல்லா இருக்கு உங்களுக்கு இரண்டாம் இடத்துல இருந்து திசை நடத்தது நான்காம் இடத்துல இருந்து திசை நடத்தது பதினோராம் இடத்துல இருந்து திசை நடத்தது அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும் அதற்காக அவசியமே இல்லை அஷ்டமசனி கை வைக்கக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா அஷ்டம அஷ்டமசனியினுடைய வேலையை நம்மளுடைய ஒரு பெரிய அளவுக்கு நம்மளை ரீச் பண்ண முடியாம நம்மளுடைய தரத்தை அதே இடத்துல மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வந்துகிட்டே இருக்கும் அதுதான் அந்த அஷ்டமசனி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் அதனால இந்த அதனால ஏன்னா உங்களுடைய தசா புத்தி நல்லா இருக்கு அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பாக இந்த அஷ்டம சனி உங்களுக்கு எந்த பாதிப்பையும் கொடுக்காது மன ரீதியான சில நெகட்டிவான சில விஷயங்களை நோக்கி நீங்க பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இருக்க போது இந்த சிம்ம ராசி அன்பர்கள் தன்னுடைய உறவுகள் மீதான சில அக்கறையின் காரணமாக அந்த உறவுகளுக்கு சில நல்ல விஷயங்களை செய்யணும் அப்படின்ற இடத்துல செய்யறதுக்கு போய் அந்த உறவுகள்னால அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள்ல மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கு அதனால உறவுகளை நீங்க திருத்தணும் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை செய்யாதீங்க செஞ்சீங்கன்னா நீங்களே உங்க தலையில மண்ணை போடுறதுக்கு உண்டான ஒரு ஈக்குவலண்டான சில செயல்கள் நடக்கும் அதனால கண்டிப்பாக அந்த மாதிரியான விஷயத்துல ஈடுபட வேண்டாம் உங்களுடைய செயல்படுங்க உங்களுடைய வேலையில சில பாதிப்புகள் இருக்கு நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய சக ஊழியர்கள் சில தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை செய்யறதுக்கு அமைப்புகள் இருக்கு இந்த மாதத்துல அதனால உங்களுடைய கவனம் எல்லாமே உங்களுடைய வேலையிலையும் உங்களுடைய தொழிலையும் அதிகப்படியாக இருக்கு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கு அதே மாதிரி தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த மாதத்துல இருந்து வேலை வேலையாட்கள் பெருமளவு நிரந்தர தன்மையை இழப்பவர்களாக இருப்பாங்க நீங்க ஒரு தொழில் செய்றீங்க அப்படின்னா வேலையாட்கள் உங்களுக்கு ஒரு முரட்டுத்தனமாக நடந்துக்கிறதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பேச்சுக்கு இல்லாம அவங்க அவங்க இஷ்டத்துக்கு நடந்துக்கிறதுக்கு இந்த மாதிரி அமைப்புகள் மாறுபட்ட ஒரு சூழ்நிலை வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கு அதனால எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஒரு நிதானமாக சில விஷயங்களை யோசித்து செயல்பட வேண்டும் இந்த சிம்ம ராசி என்பர்கள் இல்லாட்டி ஏதாவது ஒரு பிரச்சனையில போய் மாட்டிக்கக்கூடிய ஒரு நேரம் யாருக்காகவும் நீங்க ஒரு வாக்குறுதி கொடுக்க கூடாது உங்களுடைய உறவுகளாக இருந்தாலும் சரி உங்களுடைய க கணவன் மனைவி உறவு இருந்தாலும் உங்களுடைய பெற்றோர்களாக இருந்தாலும் உங்களுடைய உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் யாருக்காகவும் நீங்க அவர்கள் சார்பாக ஒரு வாக்குறுதியை கொடுக்க கூடாது கொடுத்தீங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு ஒரு சிக்கல்ல மாட்டிக்க ஒரு நிலை தான் இருக்கும் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு அதே மாதிரி யாருக்காகவும் நீங்க ஒரு ஜாமீன் கையெழுத்து ஓடுறதோ யாராவது நீங்க வாகனம் வாங்குறாங்க அவங்களுக்காக நீங்க போய் ஜாமீன் கையெழுத்து போடுறது அவங்களுக்காக லோனுக்கு நீங்க ஒரு நாமினி மாதிரி செயல்படுறது இந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடாது செஞ்சீங்கன்னா நீங்க உங்களுக்கு நேரம் நல்லா இல்லாதனால நீ எப்ப கையெழுத்து போட்டீங்களோ அப்பவே இருந்து உங்களுடைய நண்பருக்கும் பிரச்சனைகள் வந்துடும் அதனால யாரு என்ன ஒரு விஷயங்கள் செய்யறது வந்தாலும் உங்க கிட்ட ஹெல்ப் கேட்டாங்கன்னா நீங்களே வாலண்டரியா எனக்கு நேரம் சரியில்லை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒதுக்குறது நல்லது இந்த சிம்ம ராசி என்பர்கள் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய திருமண முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரம் ஏன்னா ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் அந்த சனியும் பக்ர நிவர்த்தி அடையிறதுனால அந்த திருமண முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் இருந்து ஆனா உங்களுக்கு பிடித்தமான ஒரு வாழ்க்கை அப்படின்றது கண்டிப்பாக இந்த காலகட்டம் இருக்காது ஒரு காதல்ல ஒரு தோல்வி அடைந்து பெற்றோர்களினுடைய சந்தோஷத்திற்காக இன்னொரு வாழ்க்கையை அமைச்சு கொள்ளக்கூடிய ஒரு நிலைதான் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கே இருக்கு அப்படியே அந்த காதல் போன்ற விஷயம் இல்லாட்டி கூட உங்களுக்கு பிடித்தமான ஒரு வரன்கள் அமையறதும் மிகவும் கடினமான ஒரு விஷயமாக இருக்கும் ஏன்னா உங்களுடைய கலத்திராதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த அமைப்புகள் இன்னும் இரண்டு வருடங்களுக்கு இருக்கிறதுனால இந்த மாதிரியான வரன்கள் தான் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு முழுமையாக அமையக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய சுய ஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் விருப்பப்படுறவங்களும் கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க உண்டான பதில்கள் தெரிய வரும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்